ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு தங்கமே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்தவரிடமிருந்து இன்று உனக்கு ஒரு நற்செய்தி வரப்போகின்றது. ஆம் தங்கமே, சில நாட்களுக்கு முன்பு நீ உன் வாழ்க்கையில் ஒருவரை பிரிந்து விட்டாய். வாழ்க்கை முழுவதும் தொடர வேண்டும் என்று நினைத்த உறவை பிரிந்து அவர் விட்டு சென்ற அதே இடத்தில் இன்று வரை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது அவர் என்னிடம் திரும்பி வந்துவிட வேண்டும் என்று ஏக்கத்தோடு இருக்கின்றாய். அவர்தான் என் உலகம், உயிர். அவர் என் வாழ்க்கை முழுவதும் இருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அவரை தாண்டி உலகத்தில் எனக்கு எதுவுமே பெரியது அல்ல என்று நீ மனதார நினைத்து கொண்டிருந்த ஒரு உறவு உன்னை வேண்டாம் என்று உன்னிடம் பேசவே மாட்டேன், உன் உறவே வேண்டாம், நீயும் வேண்டாம் என்று உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டது. அவரை பிரிந்த நீ அவருடைய நினைவுகளில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்தில் அவர் உன்னை பிரிந்தாரோ அதே இடத்தில் அதே மனத்தில் இன்று வரை நின்று கொண்டிருக்கின்றாய். மறக்க நினைத்தாலும் மறக்க முடியவில்லை, நினைக்காமலும் இருக்க முடியவில்லை. இப்படி வாழ்க்கை என்னை தனிமைப்படுத்தி விட்டதே என்று ஒவ்வொரு நாளும் நீ கண்ணீர் விட்டு அழுவது எனக்கு தெரிகின்றது தங்கமே. கண்ணீரை துடைத்துக்கொள். வாழ்க்கையில் இங்கு யாரும் நிரந்தரம் இல்லை என்பதை நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். ஆனாலும் அவை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சில சமயங்களில் இனி யார் மீதும் அதிகமான அன்பு வைக்கக்கூடாது, அன்பு வைத்தாலே இறுதியில் ஏமாற்றம்தான் என்று நினைக்கின்றாய். ஆனால் யாராவது உன்னிடம் ஒரு மடங்கு அன்பு வைத்தாலே பதிலுக்கு நூறு மடங்கு அன்பை செலுத்தி விடுகின்றாய். கண்மூடித்தனமான அன்பும் அதீத அன்பும் நம்பிக்கையும் நிச்சயம் கண்ணீர் தான் வர செய்யும் என்பதை நீ பட்ட பிறகுதான் புரிந்து கொள்கின்றாய். இருந்தும் புத்தி கேட்க மறுக்கின்றது. மீண்டும் மீண்டும் அன்பு வைத்து அழுவதிலேயே உன் வாழ்க்கை முடிந்து போகின்றது. கவலை கொள்ளாதே. நீ உண்மையாக நேசித்தாய், உயிராக நேசித்தாய். அவர் உன்னுடன் இறுதி வரை இருக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உன்னை பிரிய வேண்டிய சூழல் அவருக்கு ஏற்பட்டு விட்டது. கவலை கொள்ளாதே. அவரிடமிருந்து, சமீபத்தில் பிரிந்த அந்த உறவிடமிருந்து உனக்கு ஒரு நற்செய்தி வரப்போகின்றது. செய்தி உன் மனதை அமைதியாக்கும். உன் மனதை சற்று பிரிந்ததிலிருந்து வெளிப்பட வர செய்யும். நற்செய்தி என்பதால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய். பின்பு அவ்வுறவே உன்னிடத்தில் வரும், நிச்சயம் வரும். உன்னுடைய அருமையை புரிந்து கொண்டு உன் மீது நான் தேவையில்லாமல் சண்டை போட்டு விட்டேன், சந்தேகப்பட்டு விட்டேன், பிரிந்து விட்டேன் என கூறி மன்னிப்பு கேட்கும். மனதார உறவு உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் சூழல் ஏற்பட போகின்றது. காலம் முழுவதும் பின்பு நீ அவ்வுறவுடன் சந்தோஷமாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.